வாசிங்க, எபிரேயருடைய புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க.
அன்றி நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள்.
ஆமென், ஆமென்.
இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
இங்க பாருங்க, நன்மை என்று சொன்னார்ல, இந்த நன்மைக்கு ஏற்ற ஒரு பலி இருக்குதுங்க. அந்த பலி என்னன்னு கேட்டா தான தர்மம். இது தேவனுக்கு நன்மை. நன்மைக்கு ஏற்ற பலியாக, ரெண்டு பலிதான், ஒன்னு நன்மை, இன்னொன்று தான தர்மம். நன்மைக்கு ஏற்ற பலியாக தான தர்மம் இருக்கிறது. இன்னைக்கு தான தர்மம் செய்யறோமா? பிச்சைக்காரன் வந்தா கொடுப்போம், ஆனா சபை விசுவாசிக்கு ஏதாவது செய்வோமா? தேவன் தொப்புள் கொடி உறவு வச்சிருக்கிறார் இங்க. அவன் கஷ்டப்பட்டா, அவன் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா ஏதாவது செய்யறோமா? எனக்கு தெரிஞ்சு நான் இதுக்கு முன்னாடி ஒரு சபையில் இருந்தேன், விசுவாசியா பாஸ்டர் ஆகணும்னு சொல்லி நடந்துட்டு இருந்தேன் என் மேரேஜுக்கு முன்னாடி. அந்த சபையில கழிஞ்ச நாள்ல என்ன அப்படின்னா, income tax ரெய்டு வந்துச்சு. ரெய்டு வந்து செக் பண்ணா பாஸ்டர் கூட்டிட்டு போயிட்டான். எங்க சொல்றேன் அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய தலைமை சபை, சிபிஎம் தலைமை சபையை பத்தி சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மூணு தடவை அரெஸ்ட் ஆயிட்டாங்க. பல கோடி ரூபாய் இருக்க பணத்தை ஒரு ஏழைக்கு கொடுக்க மாட்டான், ஏழைகிட்ட இருந்து புடுங்குவான். நம்ம பக்கத்துல எல்லாம் சிபிஎம் சபை இருந்தா ரொம்ப யோசிப்போம் தெரியுமா? ஐயோ அப்பா, என்ன பரிசுத்தம் தெரியுமா, அங்க என்ன அவர்கள் புருஷனை அறியாதவர்கள், அவர்கள் கணவனை அறியாதவர்கள், அவர்கள் அப்போஸ்தலர்கள், அவர்கள் பரிசுத்தவான்கள். அந்த லட்சணம் எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் உள்ளே இருந்து வந்தவன், எனக்கு நல்லாவே தெரியும் அங்க என்ன பண்றாங்கன்னு. இன்னைக்கு என் கூட பைபிள் காலேஜ் படிச்ச பையன் இன்னைக்கு அங்க ஒரு பெரிய பாஸ்டரா இருக்கிறான். அங்க பைபிள் காலேஜ் படிக்க கூடாது, ஆனால் எனக்கு கூட படித்தவன் அம்மா அப்பாவுடைய தொந்தரவு தாங்க முடியாம இங்க பாஸ்டர் இல்லாம சிபிஎம்ல போய் பாஸ்டர் ஆயிட்டான். அவன் இப்ப இடையில கன்னியாகுமரியில் இருந்தான், இப்ப அந்த சபையில இருந்து பெரிய ஆளா இருக்கிறான். இது என்ன வாழ்க்கை? பணத்தை சேர்க்கிறோமே, அந்த பணத்தை எங்க கொண்டு போற? உனக்கு பொண்டாட்டி இல்ல, பிள்ளை இல்ல, எங்க கொண்டு போக போறேன்னு கேட்டா பதில் கிடையாது. நம்ம இதை சொன்னா கெட்ட வார்த்தை மேல கெட்ட வார்த்தை போடுவாங்க. பிரதருக்கு தான் தெரியும், கெட்ட வார்த்தை மேல கெட்ட வார்த்தை போடுவான். கேட்டா நாங்கெல்லாம் பரிசுத்தவானு சொல்லுவோம். பொம்பளை பிள்ளைகள் பேசுற பேச்சை பார்த்தா அதிசயமா இருக்கும். நீ அப்படி அந்த மோனே இந்த மோனே ஆன மோனே பூனை மோனே எல்லா மோனையும் சொல்லி பேசுவாங்க. கேட்டா நாங்க சிபிஎம், இங்க வர வெள்ளை சட்டை வெள்ளை போட்டிருப்பாங்க, இங்க வர வெள்ளை சாரி கொடுத்திருப்பாங்க. ஆமென், பிரைஸ் யேசுவா. இதல்ல யாவுக்கு கீழ்ப்படிந்து வாழணும். அப்ப ஊழியத்துக்கு வந்திருக்கிற, ஊழியத்துக்கு வந்த நீ எதுக்கு சொத்து சேர்க்கிற? எதுக்கு? உனக்கு தான் பொண்டாட்டி இல்ல, பிள்ளை இல்ல, அப்புறம் எதுக்கு? பொண்டாட்டி பிள்ளை இருக்கிறவன் சொத்து சேர்த்தாலும் காரணம் உண்டு. ஏன்னா அவன் பிள்ளை ஊழியத்துக்கு வராது, அவன் பிள்ளைக்கு ஏதாவது வச்சிருக்கணும்னு சொல்லி அவன் வச்சிருக்கிறேன், ரைட் விட்டுருக்கேன். தேவன் வைக்க கூடாது என்று சொன்னார், நான் அதுக்கு வரல. ஆனா இவன் எதுக்கு வச்சிருக்கிறான்? சிபிஎம் சபையில பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான சொத்து இருக்கும். ஒரு ஒரு ஐயா சும்மா கொடுத்த இடத்துல ஒரு சபையை கட்டினாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் சொத்தை வச்சிருக்கிறான். ஏன் எதுக்கு வச்சிருக்கிற? யோசிக்கிறீங்களா? யோசிக்க மாட்டீங்க. அது பரிசுத்தம். வெள்ளை வஸ்திரம் உடுத்திருந்தா பரிசுத்தம். ஒரு பிசாசை விரட்டி காட்டு பார்ப்போமே. அல்லேலூயா. எனக்கு இப்பதான் ஞாபகம் வருதுக்கு, நம்ம பக்கத்துல இருக்கிற கிறிஸ்துராஜ் பிரதருடைய அப்பா அங்கதான் போயிட்டு இருந்தார். இவங்க அப்பாவை பார்த்து தான் ஒரு சம்பவத்தை சொன்னேன். உங்க உங்க இந்த மகனுடைய வீட்டுல தங்க முடியல பிசாசு. அப்ப அவர் என்னட்ட சொன்னாரு, பப்ளிக்ல சொல்றாரு, அதுக்கு கொடுக்க வேண்டியெல்லாம் கொடுத்து விட்டாச்சுல்ல, அது என்ன செய்யும் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், அப்போ அந்த பிசாசு உன் கழுத்தை பிடிச்சது, உன்னை இழுத்து கொலை செய்ய பார்க்கறது, அது யாரு? உங்க அப்பனா? ஏங்க இதை கேட்ட உடனே ஓடி போய் கூட்டிட்டு மா மருமகளை கூட்டிட்டு வந்துட்டாரு. கிறிஸ்துராஜுடைய மனைவியை கூட்டிட்டு வந்துட்டாரு. ஆனா உண்மை வந்தவங்ககிட்ட சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த நாமத்துல இந்த சத்தியத்துல இருக்கிற வரைக்கும் உன் பாரம்பரிய கட்டாய பிசாசு ஜீவனை எடுக்காது. அன்னைக்கு கொடுத்த வாக்குறுதி இன்னைக்கு வரைக்கும் என் தேவன் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஆனா அவங்க குடும்பத்துல சந்ததியே கிடையாதுங்க. ஐயா உண்மைதானே? அங்கங்க அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருந்துச்சு. இந்த பையனுக்கு என்னெல்லாமோ நடந்துச்சு. ஆனா என் தேவன் அவனையும் காப்பாற்றி வச்சிருக்கிறார். இது சிபிஎம்ல நடக்குமான்னு கேட்டா நடக்காது. ஏன்னா பிசாசுக்கு மேல அதிகாரம் செலுத்த அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. கேட்டா பரிசுத்தவான்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம அங்கே விட்டு இங்க வந்துருவோமே. இங்க என்ன நடக்குது அப்படின்னா, பிலிப்பியருடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா, ஆ ஆமென், ஆ ஆ
ஏனெனில் இவ்விரண்டினாலும் நான் நெருக்கப்படுகிறேன். தேகத்தை விட்டு பிரிந்து மேசியாவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு.
ஆசை உண்டு, அது எனக்கு அதிக நன்மை.
அது அதிக நன்மையாயிருக்கும்.
என்ன இப்ப நன்மையை பார்த்தோம், இப்ப அதிக நன்மை என்ன? இந்த தேகத்தை விட்டு பிரிந்து உள்ளான மனுஷன் மேசியாவோடு கூட இருப்பது எனக்கு அதிக நன்மை. நம்ம போவோமா? இந்த தேகத்தை விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போறதுக்குன்னா அப்ப எதுக்கு இங்க நீ சம்பாதிச்சு சொத்து சேர்த்து சுகம் சேர்த்து பணம் சேர்த்து அது சேர்த்து ஆனை சேர்த்து பூனை சேர்த்து வச்சிருக்கிறோம்? பிரிசியாசோ, நீ தான் இந்த உடம்பையே ஒரு நாள் விட்டுட்டு இல்லை போற, இதே விட்டுட்டு போறது அவருக்கு நல்லதான். அல்லேலூயா.